வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டிலையே சீக்கிரமாக சுலபமாக செய்யக்கூடிய பரோட்டா. கடையை விட நம்ம வீட்டில் ஈஸியாக சீக்கிரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. மைதா 1/2 கிலோ. இதில் வந்து ஒரு 2 கைப்பிடி மட்டும் வச்சுருக்கேங்க. மீதி வச்சுருக்கேன். மீதி மாவெல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இந்த 1/2 கிலோக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் இருக்கும், அது போட்டாச்சு. வேணுன்னா நம்ம விருப்பப்பட்டால் சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஆட் பண்ணலை. ஒரு கரண்டி வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், கடலை எண்ணெய் தான். இதை விட்டு கலந்துட்டு சுடு தண்ணிங்க நல்லா காய்ச்சி கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்கும் இல்லைங்க, அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து கலந்து விட்டுட்டு மூடி விட போகிறேங்க. அப்புறமா ஆறின பிறகு ரொம்ப பிசையத்துக்கு வந்து கஷ்டப்பட தேவையில்லை. சும்மா முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு எண்ணெய் விட்டு பிசைஞ்சி ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் விட்டு அதை மூடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம பரோட்டா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக அதை கடையில் எப்படி லேயர் லேயராக வருதோ அதே மாதிரி நமக்கு லேயரோடு நம்மளுக்கு பரோட்டா கிடைக்கும். செஞ்சு பாருங்கள், இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சு ஆறிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் சும்மா அதை வந்து கலந்து விட்றேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது, அதனால் இழு இழுன்னு இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிக்க, இது வந்து இந்த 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 இது வந்து நம்ம போலி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஆனால் பரோட்டாக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்னஸ் வேணும். அதனால் வந்து மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 2 புடி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மாவையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணி சும்மா கலந்து விடுறேன், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. நம்ம மொத்தத்தையும் யூஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது கொஞ்சம் எண்ணெய் விட்டு மறுபடியும் பிசையலாம். கொஞ்சமாக தான், நிறைய தேவையில்லை, ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். மொத்தமாக ஒரு இதை பிசையத்துக்கு வந்து ஒரு 3-4 ஸ்பூன் நம்ம எடுத்துருக்குறோம். கையில் விட்டு அப்படி பிசையும் போது நம்மளுக்கு கையில் ஒட்டினிக்கிறது எல்லாமே வந்து திரண்டு வந்துடும். நம்ம கையில் இருக்கிறது எல்லாமே ஒட்டாது, பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் எல்லாம் திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் பரோட்டா மாவு வந்து அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாங்க. எல்லாமே டோட்டலாக நம்ம இதை வந்து தேய்ச்சி கீச்சி எடுக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க இந்த 1/2 கிலோ மாவை. அவ்வளோதாங்க. வந்து மூடி வைக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ வந்து திரட்ட போகிறோம்.
மாவு எடுத்து சாதாரணமாக நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிங்கன்னா தொட்டுக்கிட்டு ஒட்டாமல் வரத்துக்காக. நம்ம லேயர் லேயராக வேணும்னா இதை வந்து நான் இப்படி மடிக்கிறேன் பாருங்கள். இதை மடித்து அப்படியே சுருட்டிட்டு மறுபடியும் தேய்க்கிறேன். இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறேன், அதை அப்படியே அடுக்கடுக்காக வச்சு அப்படியே சுருட்டி தேய்ச்சி நம்ம தவாவில் போட வேண்டியதாங்க. ரொம்ப சிம்பிள். இல்லாட்டி நம்ம சப்பாத்தி போடுற மாதிரி கூட ஒரு முக்கோணமாக போடுவோம்ல, அதே மாதிரி கூட போடலாங்க. நம்மளுக்கு கடையில் இருக்க மாதிரி நமக்கு லேயர் லேயராக வேணும்னா இப்படி போட்டுக்கலாம். கல் வந்து சப்பாத்தி கல்லோ தோசை கல்லோ எந்த கல்லோ ஒரு ஒரு கல் வச்சுட்டு அந்த கல் காஞ்ச பிறகு திரட்டி வச்ச பரோட்டாவே போட போகிறோம். ஃபஸ்ட்லேயே எண்ணெய் விடாமல் ரெண்டு பக்கம் கொஞ்சம் லைட்டாக வேக விடணுங்க. அப்படியே இந்த கலர் சேஞ்ச் ஆகும் இல்லைங்க, லைட்டாக ஆகும் இல்லையா? அப்போ வந்து திருப்பி திருப்பி ரெண்டு முறை போட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க எண்ணெய் சுற்றி கொஞ்சமாக விட்டுட்டு அதை எடுத்து ஆறின பிறகு நீங்கள் பிச்சிங்கன்னா அப்படியே லேயர் லேயராக அப்படியே சாஃப்டாக நல்லா வருங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா நல்லாயிருக்கும். வெஜ்ஜில் வந்து வெஜிடபிள் குருமா நல்லாயிருக்கும். சும்மாவே நான் சாப்பிட்ருவோங்க நாங்கள் எங்கள் பிள்ளைங்களாம். இதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். அப்படியே சும்மாவே சாப்பிட்றலாம், எந்த இது சைட் டிஷ்ஷும் தேவையில்லாமல் அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிடுறது சுவையாக நல்லாயிருக்கும். பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு மேலே கீழே தடவி விட்டுட்டு திருப்பி திருப்பி போட்டாக்கா அந்த ப்ரௌன் லைட்டு ப்ரௌன் வரும் பார்த்தீங்களா? அது வந்த பிறகு நம்ம தட்டில் எடுத்து போட்டு ஆறின பிறகு நீங்கள் பிச்சிங்கன்னா லேயர் லேயராக வரும், நம்ம கடையில் இருக்கிற மாதிரியே. பரோட்டா மாவுக்கு நம்ம அதிகமாக மெனக்கெடாமல் சீக்கிரமாக எளிமையாக எப்படி செஞ்சு முடிக்கலாம் அப்படின்றத காட்டியிருக்கிறேன். இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பரோட்டா மாவு வந்து பிசையத்துக்கு எனக்கு ஒரு அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க சீக்கிரமாக செய்கிறதுக்கு. இந்த சுடு தண்ணி போட்டு கொதிக்க வச்ச தண்ணி போட்டு இடியாப்ப மாவு கலர மாதிரி கலரிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. பூரியும் ஆகட்டும் சரி, இந்த பரோட்டா ஆகட்டும் சரி. நன்றி.